பல இடங்களில் இந்த பழங்குடியின மரபினர் அவர்களை நாம் பார்க்கிற பொழுது அவர்களில் கல்வியறிவே மிக பின்னாளில் தான் வந்து சேர்ந்தது. எனவே அவர்களுடைய குரலும் தெளிவாக பாராளுமன்றத்தில் அவர்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த இடஒதுக்கீட்டை மிக தெளிவாக அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி இருக்கிறது. இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஏரியாவில் யார் ஒரு சாதிய சமூகத்தை சார்ந்தவரோ பணக்காரரோ அவர் எளிதாக வந்து அவர் பாராளுமன்றத்திற்கு வந்து விடுவார். இந்த மக்களுடைய குரல் கேட்காமலே போய்விடுவதற்கான ஒரு அபாயம் இருந்ததாலும், இது மக்களாட்சி நாடு என்பதால் எல்லா மக்களினங்களுடைய பிரதிநிதிகளும் ஓரளவு சமமான எண்ணிக்கையில் அங்கே இடம்பெற வேண்டும் என்பதற்காகவும் இந்த ஏற்பாட்டை அரசியலமைப்பு சட்டம் செய்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அஸ்ஸாமில் தன்னாட்சி பெற்ற மாநிலங்களிலே மாவட்டங்களிலே இருக்கின்ற பழங்குடியின மரபினர், மற்ற மாநிலங்களில் இருக்கின்ற பழங்குடி மரபினர் மற்றும் பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இவர்களுக்கான இடஒதுக்கீட்டை தெள்ள தெளிவாக அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இது பின்னாளில் பல முறைகளில் சட்ட திருத்தத்தின் வழியாக, அமெண்ட்மெண்ட் வழியாக எண்ணிக்கையை கூட்டுவதாக இருக்கலாம். இதில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் புகுத்தப்பட்டுள்ளன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே ஒரு சமத்துவத்தை, சமமற்ற ஒரு சமூகத்தில் சமத்துவத்தை உருவாக்குவதற்காக அரசியலமைப்பு சட்டம் இவ்வளவு ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இவையெல்லாம் வெறுமனே பாராளுமன்றத்தில் அவர்கள் பேசுவதாலோ செயல்படுவதாலோ உருவாகி விடுவதல்ல. மாறாக சமத்துவம் என்பது எல்லோரும் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெற்றவர்களாக, சமூக ரீதியாக ஓரளவு அங்கீகாரம் பெற்றவர்களாக, அரசியல் ரீதியாக ஓரளவு அதிகாரம் பெற்றவர்களாக மாறுகிற பொழுதுதான் இந்த சமத்துவம் நிலைபெறும். அதற்காக நாம் அனைவரும் இணைந்து உழைக்க வேண்டும் என அன்போடு அழைக்கிறேன்.